வணக்கம், நான் உங்கள் அன்பு ஜோதிடர் பிரபஞ்சம் பீதாம்பரக்கண்ணன். இன்று என்ன தகவல் பார்க்க போகிறோம்னா, வெளிநாட்டில் பயணம் செய்யும், அது தொழில் நிமித்தமாகவோ அல்லது வேலை நிமித்தமாகவோ செய்யக்கூடிய ஜாதகர் ஜாதகி, அந்த மாதிரி ஜாதகங்கள் எப்படி இருக்கும் அப்படின்றத நாடி ஜோதிடத்தின் முறையில் நம்ம வந்து இன்று பார்க்க போகிறோம். இரண்டு ஜாதகங்களை திரையில் தெரியக்கூடிய இரண்டு ஜாதகங்களை நம்ம வந்து விளக்கம் பார்க்க போகிறோம். ஒன்று வந்து மீன லக்கணம், சுக்கிரன் ராகு மீனத்திலே இருக்காங்க, மேஷத்தில் சனி, ரிஷபத்தில் சூரியன் புதன், கடகத்தில் சந்திரன், கன்னியில் குரு கேது, விருச்சகத்தில் செவ்வாய். இது வந்து ஒரு ஆணோட ஜாதகம். இன்னொன்று வந்து ஒரு பெண்ணினுடைய ஜாதகம். அதாவது இவங்களும் வந்து மீன லக்கணம், லக்கணத்தில் குரு, ரிஷ மேஷத்தில் புதன் சுக்கிரன் சனி, ரிஷபத்தில் சூரியன் செவ்வாய், மிதுனத்தில் சந்திரன், சிம்மத்தில் ராகு, கும்பத்தில் கேது. இப்படி அமைஞ்சிருக்கக்கூடிய இந்த இரண்டு ஜாதகமும் வந்து ஒருத்தர் ஆல்ரெடி வெளிநாட்டில் இருக்கார், இன்னொங்க இவங்க வந்து வெளிநாட்டுக்கு பயணப்படுறாங்க. இந்த வெளிநாட்டினுடைய பயணத்தை சுட்டி காட்டுது இந்த ரெண்டு ஜாதகமும். பொதுவாக வெளிநாடு என்றாலே கடல் கடந்து நீர்நிலைகளை கடந்து பயணம் செய்யக்கூடியதுன்னு சொல்லுவோம். அப்போ நீர்நிலைகளில் இருக்கக்கூடிய பனிரெண்டு கட்டத்தில் வந்து கடகம், விருச்சகம், மீனம் இந்த மூன்று கட்டங்களில் வந்து குருவோ சனியோ ராகுவோ கேதுவோ சந்திரனோ இருக்கப்பட வேண்டும். அப்படி இருந்தால் தான் அவங்க வந்து வெளிநாட்டுக்கு பயணம் பண்ண முடியும். அவங்களுடைய தசாவும் அந்த இந்த மூன்று ராசியில் ஏதோ ஒரு ராசியில் அமர்ந்து செயல்பட வேண்டும், இல்லை புத்திநாதன் செயல்பட வேண்டும், இல்லை என்றால் தசா புத்தி கோச்சாரம், இப்போது நடந்து கொண்டிருக்கக்கூடிய கோச்சாரங்கள் ராகு கேது குரு சனி இந்த நான்கு கிரகங்களும் அதுக்கு சம்மந்தப்பட வேண்டும். இந்த ஆண் ஜாதகத்தில் பாருங்கள், அவர் ராகு சுக்கிரன் கடல் கடந்து பயணம் பண்ணுறது வந்து ராகு எல்லையை சுட்டக்கூடியது, கேது எல்லையை சுட்டக்கூடியது. கன்னியில் வந்து கேதுவோடு இருக்கக்கூடிய குரு. அப்போ ஜாதகரே வந்து எல்லைக்கு சம்மந்தப்படுறாரு. அவருடைய ஜாதகம் குரு வக்கரமாகி சந்திரனை வந்து பயணப்பட்டு தொடர்றார். அப்போ இவர் எப்பொழுதும் பயணம் பண்ணக்கூடிய பிரபஞ்சத்தினுடைய அனுமதி இவருக்கு இருக்குது. அதனால் இவர் எப்போ நினச்சாலும் வந்து பயணம் பண்ணிட்டு வேலை நிமித்தமோ தொழில் நிமித்தமோ அயல் நாடு அயல் மாநிலம் போகக்கூடிய தன்மை வந்து இயற்கையாகவே இருக்குது. அவருக்கு எந்த தசா புத்தி வேணாலும் நடக்கட்டும், எந்த கோச்சாரம் ஒன்றா குரு கேது ராகு சனி எதில் ஒன்றாலும் பயணம் பண்ணட்டும், அவருக்கு அந்த பிராப்தம் இருக்குது. ஏன்னா பிறக்கும் பொழுதே குரு சந்திரனை ப தொடுறாரு. ஒரு பயணம் என்று சொன்னாலே சந்திரனை தொடாமல் யாரும் பயணம் பண்ணவே முடியாது. ஒருத்தவங்களுக்கு குரு சந்திரன் இணைவே இல்லை பிறப்பு ஜாதகத்தில் அப்படின்னா அவங்க எந்த இடத்துக்கும் பயணம் பண்ணவே முடியாது. கோச்சாரத்தில் குரு சந்திரன் இணைவு வரும்போது அந்த கா காலகட்டத்தில் அவங்க பயணம் பண்ணுவாங்க, அவ்வளவுதாங்க வேண்டி மற்ற நேரங்களில் அவருக்கு பயணம் பண்ணவே முடியாது. அதோட தசாபுத்தி காலங்கள் வந்து நாற்பத்தஞ்சு நாள் வந்து அந்த அந்தரம் சூட்சமும் போகும்பொழுது அவங்க பயணப்படுவாங்க. இல்லைன்னா மற்ற நேரங்களில் பயணப்படுவதற்கு வாய்ப்பே இல்லை. இப்போ இந்த ஜாதகருக்கு குருவே சந்திரனை போய் தொடுறாரு. இவருடைய தசா புத்திகள்லாம் பாருங்கள், சந்திர தசை, செவ்வாய் தசை, ராகு தசை, குரு தசை. இவர் பிறக்கும் பொழுது புதன் தசையில் பிறந்திருக்கிறாரு. கேது தசை, சுக்கிர தசை, சூரிய தசையில் இவர் வந்து வெளிநாடு பயணம் முயற்சிக்கிறார். அதிலிருந்து அவருடைய தசா புத்தியும் அவருக்கு அதுக்கு ஏற்றார் போல் வந்து அமையுது. இப்போ இந்த பெண்ணினுடைய ஜாதகத்தில் பாருங்கள், ஜாதகியே மீன ராசியில் உட்காந்துருக்கு, லக்கணமே அதில் விழுந்திருக்கு. அந்த குரு என்று ஜாதகர் யாரை பயணப்படுறாருன்னா ஃபஸ்ட்டு சுக்கிரனை தொடுறார். அந்த சுக்கிரன் வந்து அஸ்வினி நட்சத்திரத்தில் இருக்குது. அப்போ வந்து கேதுவினுடைய சாரத்தை அந்த குரு அந்த சுக்கிரன் தன்மை இருக்குது. ஆக மொத்தத்தில் இவங்களுக்கு அந்த பயணப்படுறதுக்கு உண்டான அமைப்பு இருக்குது. கேது ராகு என்றால் எல்லை, அந்த எல்லையை அந்த குரு தாண்டவே வேண்டும். அப்படி தாண்டினா அந்த ஜாதகருக்கு நன்மை நடக்கும். இப்போ இவங்களுக்கு குரு தசை செவ்வாய் புத்தி போயிட்டுருக்கு. ரிஷபத்தில் இருக்கிற செவ்வாய் சந்திரனை தொடுது. அப்போ இவங்க பயணம் பண்ணக்கூடிய காலம் வந்துவிட்டது. இந்த நேரத்தில் எனக்கு பணி நிமித்தமாக ப்ரமோஷன் கொடுத்து வெளிநாடு போவதற்குரிய சூழ்நிலைகளை கட்டமைப்புகளை உருவாக்கியிருக்காங்க இவங்களுடைய ஆஃபீஸில். எந்த ஒரு ஜாதகமாக இருந்தாலும் சரி, அவங்களுடைய தசா புத்தி கோச்சாரம், அவர்களுடைய பிறப்பு ஜாதகம், ராகு கேது சந்திரன் இந்த மூன்றுமே ஒன்றோடு ஒன்று தொடர்பு பெறும் காலங்களில் அவர்கள் வந்து வெளிநாடு, வெளி மாநிலம், வெளி சூழ்நிலையை அவங்க வந்து பிரபஞ்சத்தில் அனுபவிக்க போகிறாங்கன்றத நம்ம வந்து தெளிவாக சொல்லுவோம் நாடி ஜோதிடத்தில். இந்த அமைப்பு எப்படி அமையுது அப்படின்றத அவரவர்களுடைய ஜாதகத்தை பொறுத்து நம்ம வந்து மிக எளிமையாக எடுத்து சொல்லலாம். இப்போ நான் வந்து வெளிநாடு போவதற்குண்டான சூழ்நிலை இருக்கா அப்படின்னா அந்த ஜாதகத்தில் எடுத்து பார்க்கும்போது ராகு கேது சந்திரன் இந்த மூன்றும் தொடர்பு இல்லாமல் அவர்கள் ஜாதகம் போகவே முடியாது.
சப்போஸ் குறுகிய காலகட்டத்தில் போகிற மாதிரி அமைப்பு இருந்துன்னா போயிட்டு உடனே திரும்ப வந்துடுவாங்க. அதுவே அவங்க நிரந்தரமாக வெளிநாட்டிலேயே வாழக்கூடிய, வெளிநாட்டிலேயே குடும்பம் நடத்தக்கூடிய, வெளிநாட்டிலேயே இல்லற வாழ்க்கை, குடும்ப வாழ்க்கை, பிள்ளை, மனை, வண்டி, வாகனம், சொத்து சுகங்கள்லாம் அமையக்கூடிய, செட்டில் ஆகக்கூடிய அமைப்பு யாருக்கு இருக்குன்னா அடுத்தடுத்த தசாவும் அடுத்தடுத்த கிரகங்களுடைய சந்திப்பும் நாடி ஜோதிடத்தை தெளிவாக காமிக்கும். இவர் வந்து அங்கவே இருப்பார், அங்கவே குடும்பத்தை உருவாக்கி கொள்வார், அங்கேயே திருமணம் செய்து கொள்வார், அங்கேயே வந்து அவருடைய வாழ்க்கை பயணங்கள் முழுவதும் அங்கே செட்டில்டு ஆகக்கூடிய தன்மை இருக்கா அப்படின்னா அவர்களுடைய பிறப்பு ஜாதகத்தில் அதனுடைய தொடர்பும் கோச்சாரம் வந்து அது வந்து போகக்கூடிய காலங்களை காமிக்கும். அதே பிறப்பு ஜாதகம் வந்து அடுத்தடுத்த தசா, இப்போ வந்து ஒருவருக்கு வந்து பிறக்கும்போது ஒரு தசையில் பிறக்கிறாங்க, ஒரு ரெண்டு தசை மூணு தசை முடிஞ்ச உடனே ஒரு தசை ஆரம்பிக்கும். இப்போ சூரிய தசை, சந்திர தசை, அடுத்தது செவ்வாய் தசை, செவ்வாயும் சந்திரனை தொடருது, செவ்வாயும் ராகு கேதுவை தொடருது, அடுத்தது ராகு தசை வரும்போது அதனுடைய தொடர்பு இருக்கிறது. ஒன்றும் இல்லை, ராகு தசையை போகும்போது ராகுவுக்கு ஜாதகருடைய தொடர்பு குருவோ சுக்கிரனோ தொடர்பு பெறும் பட்சத்தில் அவர்கள் வந்து கண்டிப்பாக குருவோ சனியோ ராகுவோடு தொடர்பு பெறும் பட்சத்தில் அவர் வெளிநாடு, வெளிமாநிலம் பணி நிமித்தமாக, வேலை நிமித்தமாக, தொழில் நிமித்தமாக அவர் அங்கே போகக்கூடிய தன்மையை கொடுப்பார். அப்போ அடுத்தடுத்த தசா புத்திகள் அவர்களுக்கு சுட்டி காட்டும் பட்சத்தில் அவர்கள் வெளிநாட்டிலேயே இருக்கக்கூடிய தன்மை கொடுக்கும். எவ்வளவு காலம் இருக்குன்றத அவர்களுடைய தசா புத்தி, அவர்களுடைய கிரக அமைப்பு, பிறப்பு ஜாதகம் வந்து மிக தெளிவாக நாடி ஜோதிடத்தில் எடுத்து காமிக்கின்றது தான் இந்த இரண்டு ஜாதகங்களும் வெளிநாட்டில் செட்டில் ஆகக்கூடிய, வெளிநாட்டில் பணி தொழில் நிமித்தமாக செல்லக்கூடிய ஜாதகத்தை மிக தெளிவாக சொல்லியிருக்கேன். உங்களுக்கு புரியும் பட்சத்தில் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மற்றவர்களுக்கு அனுப்பி விடுங்க. அடுத்தடுத்த நிகழ்வோடு அடுத்தடுத்த கிரகங்களுடைய தன்மையை பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.